வணக்கம் நேர்களே. இடையில ஒரு லாங் பிரேக் எடுத்துக்கிட்டேன், வீடியோ போட முடியல. அதுக்கான காரணத்தையும் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. எங்கள் ஊர் கடலூர் மாவட்டம் செல்லஞ்சேரின்ற கிராமம். ரொம்ப சின்ன கிராமம்தான். ஆனால் இந்த ஊர்லேயே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 மகளிர் சுய உதவி குழுக்கள்லாம் இருக்குது. இந்த சுய உதவி குழுக்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தந்த கிராமத்தில் ஒரு பயிற்றுனர் இருப்பாங்க. மொத்தமாக எத்தனை சுய உதவி குழுக்கள் இருக்கோ எல்லாத்துக்கும் சேர்ந்தாப்புல ஒரு பயிற்றுனர், சமுதாய நல மகளிர் சுய உதவிக்குழு பயிற்றுனர், சிஎஸ்சின்னு சொல்லுவாங்க. எங்கள் கிராமத்தோட சிஎஸ்சி பார்த்திங்கன்னா திருமதி பாஞ்சாலி அவர்கள். அவங்க வந்து நம்ம கிராமத்துக்கு ஏதாவது ஒரு தொழிற்கல்வின்னு வந்து நம்ம மக்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுக்கணும், கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி எடுத்து இதான் ஃபஸ்ட் டைம் முதல்ல எங்கள் கிராமத்துக்கு ஒரு தொழிற்பயிற்சி கல்வின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்படுத்தி கொடுத்தாங்க. கடலூர் ஆஃபீஸ் போயிட்டு மகளிர் திட்ட ஆஃபீஸ், அதாவது அந்தந்த மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு மகளிர் திட்ட ஆஃபீஸ் இருக்கும். அங்கே போயிட்டு எங்களுக்காக ஏதாவது ஒரு தொழிற்கல்வி எங்கள் மக்களுக்கு வந்து கற்றுக் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கேட்டு எங்களுக்காக வந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மென்பொருள் பொம்மை தயாரித்தல் பயிற்சி தான். இந்த பயிற்சி வகுப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 நாள் நடந்தது. அதில் வந்து நாங்கள் ஒரு 10 பொம்மைகள் தயாரிக்க வந்து கற்றுக்கிட்டோம். அதனால தான் இடையில என்னால் வீடியோ போட முடியல, வீடியோவும் என்னால் எடுக்க முடியல. நான் பயிற்சி வகுப்பு நடக்கும்போது 10 நாளுக்குள்ளே 10 பொம்மைங்க கற்று தைக்கணுன்ற அந்த ஆர்வத்திலே கட கட கடன்னு எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு கட்டிங்கு ஸ்டிச்சிங் அந்த ஒர்க்லேயே இருந்தோமா. அதனால் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே சின்ன சின்ன பிட்டாக வீடியோவை மட்டும் எடுத்திருக்கேன். அதாவது யூடியூப்பில் நம்ம போடணும், நம்ம கிராமத்தில் ஃபஸ்ட் டைம் இது போல் நடக்குது இல்லையா, அதை ஒரு பெருமையாவது சொல்லணுன்றதுக்காகவே சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சம் போர்ஷன்ஸ் மட்டும் வீடியோ எடுத்திருக்கேன். பயிற்சி வகுப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 நாள், காலையில் 10 மணிலேருந்து மாலை 5 மணி வரலும் நடந்தது. எங்களுக்காகவே ஸ்பெஷலாக ஒரு பயிற்றுனர் வந்திருந்தாங்க, ட்ரெயினர். நல்லாவே சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப அந்த 10 நாளுக்குள்ளே அவங்களால எவ்வளோ நல்லா கரெக்டாக சொல்லி கொடுக்க முடியுமோ அவ்வளோ கரெக்டாக சொல்லி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்திங்கன்னா டெடி பியர் தான். டெடி பியர் பிடிக்காத பொண்ணுங்களே இருக்க முடியாது. நாங்கள் ரொம்ப ஆர்வமாக தைச்சோம், ரொம்ப பொறுமையாக தைச்சோம். ஆனால் டெடி பியர் மட்டும் இதை தைக்கவே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 நாள் எடுத்துக்கிட்டோம். டெடி பியருக்கே 4 நாள் ரொம்ப பொறுமையாக தைச்சதுனால அதிலே நாள் இழுத்துருச்சு. இந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா பொம்மை தைக்க வந்திருந்தவங்களுடைய குழந்த, அவள் என் கூடவே இருந்தா. அதனால் அவளை உட்கார வச்சு டெடி பியர் தைச்சி 4வது நாள் இது எல்லாத்தையும் ஒன்றா அடுக்கி வச்சு ஒரு வீடியோ எடுத்தோம். அந்த பாப்பாவோட செம்ம க்யூட்டாக இருந்தா, அழகாக. இந்த பொம்மை தைக்கிறதுக்கான மெட்டீரியல்னு வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய ட்ரெயினரே கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது ஃபுல்லாகவே கவர்மெண்ட்டோட செலவு தான் எல்லாமே. நாங்கள் வெறும் ஆளாக போனோம். ஒரு வேளை சாப்பாடு, 2 வேளை டீ, பேட்டர்னுக்கான சார்ட் பேப்பர், ஸ்கெட்சு, சிசர்ஸு எல்லாமே ஃபுல்லாகவே அவங்களே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. டெடி பியர் மட்டும் ஆளுக்கு ஒரு ஒரு பொம்மை, கிட்டத்தட்ட 10 பேர் போயிருந்தோம். 10 பேரும் ஆளுக்கு ஒரு ஒரு பொம்மை கையால் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. அடுத்து 4th டே பார்த்திங்கன்னா அந்த பொமேரியன் டாகுக்காக கட் பண்ணோம். 4th, 5th, 6th டே வரலுமே கிட்டத்தட்ட 2.5 நாள் பக்கம் இந்த பொமேரியன் டாகை ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தோம்.
டெடி பியரை விட இந்த பொமேரியன் டாகுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்ட்ஸும் ஜாஸ்தியாக கட் பண்ணுற மாதிரி இருந்தது. கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருந்தது. ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் கூட கொஞ்சம் டவுட்ஸ் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் எங்கள் ட்ரெயினர் வந்து எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் எந்த நேரமாக இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதனால் நடு நேரத்தெல்லாம் ஃபோன் பண்ணி விவேக் மாதிரி நீங்கள் வெறும் தாசா லாட் லாபுக் தாசாலாம் கேட்க மாட்டோம். இதுக்காக தான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டேவே நான் வந்து டெடி தைக்கும் போதே வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். சரி, சந்தேகம் எதனா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நமக்கும் யூடியூபுக்கு ஒரு வீடியோ ஆகுமே அப்படின்ட்டு நினச்சேன். ஆனால் எங்கள் ட்ரெயினர் இல்லைங்க வீடியோலாம் எடுக்காதீங்க அப்படின்னாங்க. ஏன் இவங்க வீடியோ எடுக்க வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு யோசித்தேன். அப்புறம் அவங்களே சொன்னாங்க, என்னோடய ஃபேஸை மட்டும் பிளர் பண்ணிவிட்டு யூடியூப்பு இன்ஸ்டான்னு போட்டு காசு பார்த்துட்றாங்க அப்படின்னாங்க. ஆஹா, நம்ம மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணிட்டாங்களே, ஆனால் நமக்கு போகிற வியூஸுக்கு காசெல்லாம் வருமா? சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு நோட்டு, 80 பேஜஸ் நோட்டும் பென்னும் கொடுத்தாங்க. நீங்கள் வந்து எழுதிக்கோங்க, டயக்ராம்லாம் வரைஞ்சி எழுதிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ரெண்டு தற்கொலைகளை என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? ஓனர் இல்லாதப்போ பக்கத்து வீட்டு சொட்ட மாமா வீட்டுல போயிட்டு பாலை திருடி குடிச்சிட்டு வந்துருக்கீங்க. அவன் என்னை அசிங்க அசிங்கமா கேட்கறான்டா. அது கூட பரவாயில்ல, நீ நக்கி சாப்பிடுறியா இல்ல நாண்டுகிட்டு சாப்பிடுறியான்னு கேக்குறான்டா. ஒரே அசிங்கமா போச்சுடா. இனி எப்ப நான் அவங்க வீட்டு ரோசி மூஞ்சில முழிப்பேன்?
இடையில ஒரு 11 மணிக்கும் 3 மணிக்கும் டீயும் பிஸ்கெட்டும் வரும். அதை வச்சு சும்மா ஒரு காமெடி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு பண்ணது தான் அது. சின்ன சின்ன பிட்டு அங்கங்கேயும் சரி யூடியூப்பில் கொஞ்சம் போடலாம் சொல்லலாம் அப்படின்றதுக்கு எடுத்தது தான். சின்ன சின்ன வீடியோஸ் எடுத்து வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் இப்போ ஒன்றா சேர்த்து உங்களுக்காக போட்டுட்ருக்கேன் இப்போது.
And I love you so, and I want you to know that I'll always be right here. And I love to sing three songs to you because you are so dear.
இந்த 5th 6th டே பக்கம் தான் பார்த்திங்கன்னா பொமேரியன் டாக் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆச்சு. நாங்கள் என்ன தைக்கிறோம், என்ன ஒர்க் முடிச்சிருக்கோம் அப்படின்றத வந்து தினமும் வந்து நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக ஒரு குரூப் க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காகவே கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிற மாதிரி இருந்தது. அதை வந்து என்னோடய ஃபோனில் எடுத்து நான் கொடுத்துட்டு இருந்ததுனால அது இப்போ எனக்கு யூஸ் ஆகுது. இந்த பொம்மை தைக்கிறத பற்றின எந்த ஐடியாவுமே இல்லாதவங்க தான் எல்லாருமே. டெய்லர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 2 பேர் தான் டெய்லர்ஸ் இருந்தாங்க. மற்றவங்க யாருமே ஸ்டிச்சிங் தெரிஞ்சவங்க கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா பொம்மையோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக நல்லா வந்துருந்தது. எல்லாருமே தவறு பண்ணோம், அங்கங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன தவறுலாம் பண்ணோம். இருந்தாலுமே எங்கள் ட்ரெயினர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நீட்டாக ஃபினிஷிங் பண்ணுற மாதிரி முடிச்சு கொடுத்தாங்க. ஃபஸ்ட் டேவே கேட்டிருந்தோம், தைக்கிற பொம்மையை எங்களுக்கே கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அந்த ட்ரெயினர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாவமாக, ஸோ எங்கே போனாலும் இந்த ஒரு கேள்வி எல்லோரும் என்னை கேட்டு கஷ்டப்படுத்துகிறாங்க. மெட்டீரியல்ஸ் வந்து கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணுறதுனால நான் வந்து பொம்மைங்களை வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் சப்மிட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒருவேளை நாங்கள் எதனா தவறு பண்ணிடுறோம், இல்லை தைக்கிற பொம்மை நல்லா வரலன்னா என்ன பண்ணுவீங்க, அப்போவும் தரமாட்டிங்களா அப்படின்னா, இல்லை கண்டிப்பாக நல்லா வராமலே போகாது, உங்களோட ஃபினிஷிங் பாருங்கள், எல்லா பொம்மையும் நல்லாவே வரும், அதை வந்து சேல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், கவர்மெண்ட் வந்து ஸ்டால் போட்டு அதை விற்றுருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி எல்லா பொம்மையுமே நல்லா ஃபினிஷிங் நல்லா சூப்பராக இருந்தது. யாருமே நம்பலை, இது உண்மையாகவே நீங்கள் தான் தைச்சதா, கையாலே தைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கே சொல்லப்போனால் எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது, நாங்களும் அந்த பொம்மையெல்லாம் தைச்சோம் அப்படின்ற மாதிரி ஆச்சரியமாக இருந்தது. ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து டே பக்கம் பார்த்திங்கன்னா யானை பொம்மை, முயல் பொம்மை, அதுக்கப்புறம் தக்காளி பொம்மை. ஃபிஃப்த்து டே ஈவினிங் போல், அதாவது மதியத்துக்கு மேலே என்ன பண்ணோம், கட்டிங் எல்லாத்துக்கும் கட்டிங் போட்டாச்சு, எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். சிக்ஸ்த்து டே பக்கமாக கடகடன்னு ஒருத்தவங்க வந்து யானை பொம்மைனா ஒருத்தவங்க வந்து முயல் பொம்மை அந்த மாதிரி தைக்க ஆரம்பித்தோம். அதாவது 10 பேரில் ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்தாப்புல சேர்ந்தாப்புல கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பொம்மைங்களை. சீக்கிரம் கொஞ்சம் வேலை நடக்கிற மாதிரி இருந்தது. அப்போது பொமேரியன் டாகுக்கு வந்து பிஸ்கெட் கொடுத்தோமா, பிஸ்கெட்டுன்ட்டையும் சரி யானைக்கு யாருன்னா வாழைப்பழம் வச்சுருப்பாங்களான்னு பார்த்தேன். பக்கத்தில் ஒரு சுட்டி வாழைப்பழம் வச்சுருந்தான். ஏய் யானைக்கு வாழைப்பழம் கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழம் கொடுத்து சேட்டை பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வீடியோ வந்து சின்னதாக அன்னன்னைக்கு நடக்கிறத ஒரு சின்னதாக எடிட் பண்ணி உடனே நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த வீடியோ தான் இது. எனக்கு கொஞ்சம் ஸ்டிச்சிங் ஒர்க் தெரிஞ்சதுனால நான் வந்து யானையும் முயலும் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்து மிஷினில் தைச்சி கொண்டு போனேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் ஸ்டிச்சிங்கை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா நூல் போட்டு தைச்சா அது வந்து ஸ்டிச்சிங் வந்து வெளியில் தெரியுது. ஆக்சுவலாக நாங்கள் கையால் தைக்கும்போது நரம்பு வச்சு தைச்சோம், அதனால் அந்த ஸ்டிச்சிங் தெரியல. நான் மிஷினில் வந்து நூல் போட்டு தைச்சதுனால தையல் வந்து பிரியிற மாதிரி இருந்தது. நீங்கள் மிஷின் ஸ்டிச்சிங்கை விட கையில் தைக்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. சப்போஸ் மிஷினில் தைக்கிற மாதிரி இருந்தால் அதுக்காகவே நரம்பு நூல்னு ஒன்று இருக்குது, நம்ம பொம்மை தைக்கிறதுக்காகவே. அது பயன்படுத்தும் போது ஸ்டிச்சிங் நல்லா ஃபினிஷிங் வந்து நல்லா இருந்தது. அடுத்து வந்து முயலோட ஸ்டிச்சிங். முயலும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கொண்டு வந்து மிஷினில் பார்ட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தைச்சி எடுத்துகிட்டு போயிருந்தேன். இந்த கிளாத்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஃபர்ன்ற கிளாத்து, முயலும் யானையும் தைச்சிது. டெடி தைச்சது வந்து மீடியம் ஃபர்ன்ற கிளாத்தில் தைச்சிருந்தோம். பொமேரியன் டாக் வந்து லாங் ஃபர் அப்படின்ற மெட்டீரியல். இதுக்கான மெட்டீரியல்லாம் எங்கே கிடைக்கும், அதனோட பேர் என்ன, அது எல்லாத்தையுமே டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்கள் ட்ரைனர் வந்து சொல்லியிருந்தாங்க. எத்தனை மீட்ரு துணியாகும், இல்லை ஒரு மீட்டரில் எத்தனை டெடி தைக்கலாம், முயல் தைக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருந்தாங்க.
தக்காளி வெங்காயம், தக்காளி வெங்காயம், கொத்து தக்காளி வெங்காயம், காய் காயே, காய் காயே, கொத்தமல்லி, கொத்தமல்லி, தக்காளி வெங்காயம்.
யானை, முயல், தக்காளி பொம்மை அது முடிஞ்சதுமே பார்த்திங்கன்னா ஹலோ கிட்டி, அதுக்கப்புறம் டால்ஃபின் பொம்மைக்கான கட்டிங் போட்டிருந்தோம். கட்டிங் போட்டு 8th டே பக்கம் ஆயிடுச்சு. இந்த ஹலோ கிட்டிலாம் தைக்கும் போது 8th 9th டே பக்கம் கூட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பார்ட்ஸாக எங்களுக்கு வந்து கையால் ஸ்டிச் பண்ணி பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப கழுத்து வலி, கை வலி. வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் தான் எல்லாருமே. வேலையை முடிச்சுட்டு வந்து இங்கேயும் ஸ்டிச்சிங் ஒர்க் பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரே இடத்துல வேறு உட்காந்து தைக்கிறோமா, முதுகு வலி, இடுப்பு வலி, எல்லா வலியும். ஒரு 2 நாள் கொஞ்சம் உற்சாகமாக தைக்கிற மாதிரி இருந்தது. போக போக பார்த்தா பேட்ரி சார்ஜ் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. மிஷின் ஸ்டிச்சிங்காக இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும் எங்களுக்கு. அதே இந்த பில்லோலாம் பார்த்திங்கன்னா மிஷினில் தான் அடிச்சிட்டு வந்தோம். எங்கள் ட்ரெயினர் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக முடிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு இன்னும் 2 பொம்மை சேர்த்து சொல்லித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு இந்த 10 பொம்மையை 10 நாளில் முடிக்கவே அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியல. சரி, கவர்மெண்ட்டுக்கிட்ட பேசி ஒரு 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா இன்னும் 2 பொம்மை எதனா சேர்த்து தைக்க கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி நாங்கள் பேசினோம். ஆனால் வந்து இல்லை, ஃபண்ட்ஸ் இல்லை எங்ககிட்ட, நீங்கள் 10 நாளுக்குள்ளே இதை முடிச்சாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் இந்த 10 பொம்மையாவது நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடித்தோம். இந்த எமோஜி பில்லோஸ்க்கான கட்டிங் மட்டும் கிளாஸ்லேயே பண்ணிவிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணி கொண்டு போயிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு பேட்டர்ன் தான். கொஞ்சமாக பஞ்சு வைக்கிறதுக்கான கேப் மட்டும் விட்டுட்டு மீதி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி கொண்டு போயிட்டேன். 10th டே அன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த எமோஜி பில்லோஸ்க்கான அந்த கண், காது, மூக்கு வைக்கிறது, லிப்ஸ் வைக்கிறது அதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த ஹெலோ கிட்டிக்கான டெக்கரேஷன்ஸ், ஹார்ட் பில்லோக்கு மீதி வேலைலாம் பார்த்துட்டு இருந்தோம். அதே போல் பார்த்திங்கன்னா 10 பேரும் கம்பல்சரியாக 10 கீ செயின் வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த கீ செயினுக்கான செயின் மட்டும் கொண்டு வந்திருந்தாங்க. அதில் உள்ள பொம்மை நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கட் பண்ணோம் இல்லைங்களா பொம்மைங்கள்லாம், அதில் விழுந்த வேஸ்ட் மெட்டீரியல் வச்சு அதில் கீ செயின் பண்ணி தரணும் அப்படின்னு சொன்னாங்க. என்னடா சொல்கிறீங்க, அந்த வேஸ்ட் மெட்டீரியலை கூட எங்களுக்கு தரமாட்டிங்களா அப்படின்னு கேட்டோம். கண்டிப்பாக கிடையவே கிடையாது, நீங்கள் 10 பேரும் 10 கீ செயின் பண்ணி தான் ஆகணும், அந்த கீ செயினும் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு தான் சப்மிட் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. சரி, கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுக்கறதுக்கு நாங்கள் இவ்வளோ அழகாக செஞ்சு கொடுக்குறோமா அப்படின்னு நினச்சோம். சரி ஓகே, நமக்காக கவர்மெண்ட் இவ்வளோ முயற்சி பண்ணி நமக்கு ஒரு தொழிலை கற்றுக் கொடுக்குறாங்க, நம்ம கொடுத்த கிஃப்டாகவே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு கீ செயின் பண்ணோம். தான் ட்ரெயினர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி இப்படின்னு அடித்து பிடிச்சிட்டு எல்லாத்தையும் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 10th டே பார்த்திங்கன்னா டால்ஃபினோடைய தலை, வால், கை அந்த ஸ்டிச்சிங் கொஞ்சம் பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. கிட்டிக்கு வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் ஒர்க் தான் பாக்கி இருந்தது, ஹலோ கிட்டிக்கு, பூனை குட்டிக்கு. அதுக்கப்புறம் எமோஜி பில்லோக்கு வந்து மோஸ்ட்லி மிஷின் ஸ்டிச்சிங்குன்றதுனால வேலை கொஞ்சம் கடகடன்னு முடிஞ்சிடுச்சு. அது வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் ஒர்க்கு தான், அந்த கண்ணு காது மூக்கு வைக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருந்தது. அப்புறம் கடைசி நாள் என்ன பண்ணோம் பார்த்திங்கன்னா சார்ட்டில் வந்து பேட்டர்ன் கட் பண்ணாமல் இருந்தோம் எல்லா பொம்மைக்கும்.
பேட்டர்ன்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தால் நாள் அதிகமாக ஆகிடும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு டே டெடிக்கு மட்டும்தான் எங்களுக்கு பேட்டர்ன் கட் பண்ணியிருந்தோம். மீதி எதுக்குமே பேட்டர்ன் கட் பண்ணாமல் இருந்தது. அப்புறம் எல்லா பொம்மைக்கும் பேட்டர்ன் கட் பண்ணிவிட்டு முடிச்சாச்சு. இது வந்து லஞ்ச் பிரேக்கில் இந்த குட்டியை வச்சு சரி ஒரு வீடியோ எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு இந்த பாப்பா வச்சு ஒரு வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு இருந்தேன் நான். அவளும் நல்லா புரண்டு கிறண்டு நம்மளுக்கு கோஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தா.
என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இந்த தக்காளி வெங்காயம் நான் வந்து தக்காளி பொம்மைக்காக வீடியோ எடிட் பண்ணி போட்டிருந்தேன். அந்த வீடியோவை இன்னொரு குட்டி வந்து பார்த்துட்டு இருந்தா ஃபோனில். அது போட்டால் அந்த பாப்பா சிரிப்பாளாமா. அதனால் அந்த ஃபோனில் வச்சு அதை எடுத்துகிட்டு வந்து அவள் பக்கத்தில் வச்சு வச்சு அவள் போட்டு காமிச்சிட்டு இருந்தா. லாஸ்ட் டே வந்து பாப்பாவுக்கு நல்லா புசு புசுன்னு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வாடி அப்படிலாம் என்னென்னவோ பிளான்லாம் வச்சுருந்தோம். கடைசியாக பார்த்தா அவங்க ஒரு ஒரு பொம்மையும் தைக்கும்போது பார்த்திங்கன்னா அதை வந்து விற்கணும் இல்லையா திருப்பி, அதனால் அவங்க அப்பப்போ பேக் பண்ணிட்டாங்க. நான் வந்து என்ன நினச்சிட்டு இருந்தேன், கடைசி நாள் எல்லாம் டிஸ்பிளேயில் வச்சு எங்களை எல்லாரையும் உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அவங்க ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பொம்மை முடிக்கும் போதும் அதை நீட்டாக அழகாக ஒரு பாலித்தீன் கவர் போட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டாங்க. அதனால் இது வந்து லாஸ்ட் டே ஸ்டிச் பண்ண பில்லோஸு, டால்ஃபின் அதெல்லாம் மட்டும் இருந்தது. சரி அதை வச்சு ஒரு வீடியோ எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. டைம் இல்லை, உண்மையை சொல்லணும்னா டைம் இல்லை. போன 10 நாளுமே நல்லா ஹெவி டைட் ஒர்க் எங்களுக்கு. இந்த பாப்பாவோடைய அம்மா வந்து கேட்டிருந்தாக்கா, பாப்பாவை எனக்கு வந்து அழகாக ஒரு வீடியோ எடிட் பண்ணி கொடுக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தா. மோஸ்ட்லி எங்கள் ஊரில் எல்லாருக்குமே தெரியும் நான் நல்லா கொஞ்சம் வீடியோ எடுப்பேன், எடிட் பண்ணுவேன், யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அதனால் நான் வீடியோ எடுக்கிறேன்னா அவங்களுக்கு பிடிக்கும். அக்கா எனக்கு கொஞ்சம் நீட்டாக எடுத்து கொடுக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இவ்வளோ அலப்பறையிலும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வீடியோ எடுக்க மறக்கலை நானும். அங்கங்கே எங்கே கேப் கிடைக்குதோ நம்ம ஒரு ஸ்டில் எடுத்துக்கிறது. லாஸ்ட் டே செம்ம ஹெவி ஒர்க்கு, மேலே வேர்த்து ஊற்றுது. இருந்தாலும் பாப்பா உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துருந்தோம். அதில் மட்டும் நான் கான்ஷியஸாக இருந்தேன். தினம் சீக்கிரம் வாம்மா, சீக்கிரம் வந்து எமோஜி பிள்ளை முடிச்சு கொடுன்னு சொல்லிட்டு ட்ரைனர் ஒரு பக்கம் கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. அப்புறம் மதியம் லஞ்ச் பிரேக்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எமோஜி பில்லோஸை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. சரி பொம்மைலாம் தைக்க கற்றுக்கிட்டீங்க, நாளைலேருந்து என்ன பண்ணுவீங்க, போய் நல்லா படுத்து தூங்குவீங்களா அப்படி சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க ட்ரைனர். இல்லை தைப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னோம். சரி தைச்சிங்கன்னா அதுக்கப்புறம் அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், எங்கே போயிட்டு கேட்கணும், அந்த ஐடியாஸ்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் தைக்கிற ஐடியா இருக்குது. ஃபஸ்ட்டு வீட்டுக்கு 1-2 தைப்போம், அதுக்கப்புறம் ஆர்டர் மாதிரி எடுத்து தைக்கலான்ற ஐடியாஸ் இருக்குது. ஒரு 4-5 பேர் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கும்போதே பார்த்துட்டு கேட்டாங்க பொம்மை வேணும் வேணும்னு.
தைக்க ஆரம்பித்த பிறகு எந்த அளவுக்கு அது ரீச் ஆகும் அப்படின்றது தெரியல. உங்கள் கிராமத்துக்கும் இந்த மாதிரி தொழில் பயிற்சி வகுப்பு தேவைப்படுதுன்னா உங்கள் கிராமத்தில் இருக்கிற மகளிர் சுய உதவி குழுவுக்கான பயிற்றுனர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள போயிட்டு கேளுங்க. அவங்க வந்து உங்கள் மாவட்டத்துக்கான மகளிர் திட்ட ஆஃபீஸில் போயிட்டு கேட்கணும். இந்த மாதிரி எங்கள் ஊரில் இத்தனை குழு இருக்குது, அவங்களுக்கு இந்த மாதிரி தொழில் வகுப்பு தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தருவாங்க. பொம்மை தைக்கிறது மட்டும் இல்லாமல் ஆரி ஒர்க், டெய்லரிங், வேறு எந்த மாதிரியான தொழில் பயிற்சி தேவைப்படுதோ நீங்கள் அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சியாளரை உங்களுக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. இவங்க எல்லோரும் எங்கள் டீம். கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ட்ரெயினரோட ஒரு ஃபோட்டோ, ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இதுக்கப்புறம் எதனாவது ஃபங்க்ஷன் வச்சு சர்டிஃபிகேட்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.